2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பழனிமலை சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது Krea Viboothi soap.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். பீகாரோட அடுத்த முதல்வர் போட்டியில பிரசாந்த் கிஷோர் இருக்காரா அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு நாடு முழுக்க எழுந்திருக்கு. இப்ப இருக்கிற CM nitish kumar ஓட முன்னாள் தளபதியா இருந்த பிரசாந்த் கிஷோர் அவருக்கே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மிக பெரும் சோதனையா மாறுவாரா அப்படின்ற விவாதம் எழுந்திருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி அவரோட புது கட்சியான ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படின்ற அரசியல் கட்சியை வந்து தொடங்க இருக்காரு. இதற்கான டைமிங் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஏன்னா அடுத்த ஆண்டு பீகார் தேர்தல் நடக்க போகுது. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. பீகார்ல சட்டமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் nitish kumar வெர்சஸ் லாலு பிரசாத் யாதவ் இந்த இரண்டு தலைவர்களுக்கிடையே தான் கடும் போட்டி நிலவும். ஆனா அந்த போட்டியை வந்து உடைத்து மூன்றாவது ஒரு முகமா பிரசாந்த் கிஷோர் வரப்போறாரா, முதல் தேர்தலிலேயே CM ஆவாரா பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற பல கேள்விகள் இப்போ இந்திய அரசியல் எழுந்திருக்கு. 2015ஆம் ஆண்டு நிதிஷ்குமாருக்கு அப்போ நடந்த பீகார் சட்டசபை தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து உதவி பண்றாரு. அதற்கப்புறம் தான் வந்து அவர் தேசிய முகமா மாறுறார். அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க இல்லையா, அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்ற ஒரு பட்டத்தோட தேசிய அளவில் பிரபலமாகிறார் பிரசாந்த் கிஷோர். அப்புறம் 2018ஆம் ஆண்டு அவர் அபிஷியலாவே வந்து நிதிஷ்குமாரோட கட்சியான ஐக்கிய ஜனதா தளத்தில் அவர் அணைச்சுக்கிறாரு. அவர் இணைந்தவுடன் அந்த கட்சியோட துணைத் தலைவர் பதவி அவர் கொடுக்கப்படுது. ஸோ ஒரு பக்கம் நிதிஷோட தளபதிகள்ல ஒருவராக தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தவர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்ற முகத்தையும் வந்து பல்வேறு மாநிலங்களை காட்ட ஆரம்பிச்சார். பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு கட்சிகளுக்கு தொடர்ந்து அரசியல் ரீதியா பணியாற்றினாரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு ஆம் ஆத்மி, ஆந்திரால வந்து YSRCP, அப்புறம் தமிழ்நாட்டுல DMK, இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சாரு. பாஜக கூடவும் இணைந்து வேலை செய்தார். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலையும் வெஸ்ட் பெங்காலையும் சட்டசபை தேர்தல் நடந்தது. இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி திரிணாமுல் காங்கிரஸோடையும் டிஎம்கேயோடவும் இணைஞ்சு பிரசாந்த் கிஷோர் பணியாற்றினார். இந்த சட்டசபை தேர்தல் வந்த கொஞ்சம் மாசத்துல தான் ஒரு அதிரடி முடிவை வந்து பிரசாந்த் கிஷோர் அறிவிச்சார். அது வரைக்கும் தன்னோட ஐபேக் நிறுவனத்தை தலைமையேற்று நடத்திட்டு இருந்த பிரசாந்த் கிஷோர் வந்து எனக்கு இந்த வேலை போதும், இங்கிருந்து நான் ஒரு சின்ன பிரேக் எடுக்க விரும்புறேன் அப்படின்ற ஒரு அதிரடி திட்டத்தோட ஐபேக்கில் இருந்து விலகி கொஞ்சம் பிரேக் எடுக்க ஆரம்பிச்சாரு. அதற்கப்புறம் தான் வந்து ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினார். என்ன அப்படின்னா ஒரு புது அரசியல் கட்சி பீகார்ல ஆரம்பிக்கலாம், ஏன்னா அவரோட சொந்த மாநிலம் பீகார், அங்கிருந்தே நம்மளோட அரசியல் எழுச்சியை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோட 2022ஆம் ஆண்டு பீகார்ல ஒரு மாநிலம் தழுவிய நடைப்பயணத்தை மேற்கொள்றார். பீகார்ல பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அவரோட அரசியல் கட்சியோட முன்னோட்டமா இந்த சுற்றுப்பயணம் அமையுது. அதற்கப்புறம் தான் அபிஷியலா அவரோட திட்டம் வந்து வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அவரோட கட்சிக்கு ஜன் சுராஜ் அப்படின்ற ஒரு பேரை வச்சு இதை வந்து ஒரு அரசியல் கட்சியா மாத்துறதுக்கான வேலைகள்ல பிரசாந்த் கிஷோர் தீவிரமா ஈடுபட்டு இருக்காரு. வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி, அதாவது காந்தி ஜெயந்தி அப்போ பிரசாந்த் கிஷோர் அவரோட கட்சியை பாட்னாவில் அபிஷியலா எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாரு. அதற்கப்புறம் தான் 2025 பீகார் சட்டசபை தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தயாராயிட்டு வராங்க. பிரசாந்த் கிஷோர் கடந்த 10 ஆண்டுகளா பல்வேறு அரசியல் தலைவரோட பயணிச்சார் இல்லையா? ஸோ அந்த அனுபவம், அப்புறம் வந்து அந்த அரசியல் தலைவர்களோட அணுகுமுறை எப்படி இருந்தது, அவங்களோட கொள்கை எப்படி இருந்தது, அவங்க எப்படியெல்லாம் வியூகத்தை வகுத்தாங்க, அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. அது மட்டும் இல்லாமல் இவரோட அரசியல் ஆரம்பம், அரசியல் எழுச்சி யாருக்கு வந்து வீழ்ச்சியா முடியும்? அதாவது பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி nitish kumar வெர்சஸ் லாலு பிரசாத் யாதவ், இந்த இரண்டு ஆளுமைகளுக்கு இடையே தான் அரசியல் போட்டி போயிட்டு இருக்கும். இந்த நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் வந்து அரசியலுக்கு வரும்போது இந்த இரண்டு தலைவர்களுக்கும் மாற்றா பிரசாந்த் கிஷோர் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இந்த இரண்டு தலைவர்கள்ல யாருக்கு பிரசாந்த் கிஷோர் அதிகமான பாதிப்பு கொடுப்பாரு அப்படின்ற விவாதம் எழுந்திருக்கு. இவரோட ஜன்சூராஜ் பார்ட்டி வந்து இந்தியா முழுக்க அதிக கவனம் பெற்றிருக்கிற சமயத்துல தான் இவரிடம் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அதாவது பிரசாந்த் கிஷோர் வரக்கூடிய பீகார் சட்டசபை தேர்தலில் அவரோட கட்சியின் சார்பா CM பதவிக்கு போட்டி போடுவாரா, இந்த CM ரேஸ்ல அவரும் இணைவாரா, அடுத்த பீகாரோட CM வருவாரா அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து CM ரேஸுக்கு போட்டி போட மாட்டேன், என்னோட கட்சி சார்பா நான் CM பதவிக்கு நிக்க மாட்டேன், ஏன்னா மக்கள் வந்து எனக்கு வாக்களிக்க மாட்டாங்க, ஜன்சுராஜ் கட்சிக்கு தான் வாக்களிக்க போறாங்க, சோ நான் வந்து CM போஸ்டுக்கு நிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் 6 மாசத்துல பாருங்க, 6 மாசத்துக்குள்ள இந்த ஜன்சுராஜ் கட்சி வந்து பீகார் முழுக்க ஒரு பிரபலமான கட்சியா மாறி இருக்கும் அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு. என்னதான் இவரோட அரசியல் வருகை குறித்து பல்வேறு விவாதங்கள் எழுந்தாலுமே இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் பதில் சொல்லிட்டு வராங்க. ஒரு பக்கம் வந்து பிரசாந்த் கிஷோர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு. இவர் வந்து நரேந்திர மோடி மீது ஒரு சாஃப்ட் அப்ரோச் வச்சிருக்காரு. அதாவது பாஜகவை இவர் வந்து கடுமையா எதிர்க்கிறது கிடையாது, nitish kumar எந்த அளவுக்கு எதிர்க்கிறாரோ அதே அளவிற்கு பாஜகவை எதிர்க்க மாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் பிரசாந்த் கிஷோர் மீது இருக்கு. ஏன்னா nitish kumar தான் அவரோட முன்னாள் தலைவரா இருந்தவர். சோ அவரையே வந்து பிரசாந்த் கிஷோர் இப்படி எதிர்க்கிறார் அப்படின்னா பாஜகவை எந்த அளவுக்கு எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது இல்லையா? இந்த நிலையில தான் பீகாரோட எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் நிச்சயமா பாஜகவோட பி டீமா தான் இருப்பாரு, பாஜகவோட செடி தான் பிரசாந்த் கிஷோர், பாஜக தான் அவர் வளர்த்து விட்டது. ஸோ நிச்சயமா பிரசாந்த் கிஷோர் வந்து பாஜகவுக்கு எந்த விதமான சோதனையும் கொடுக்க மாட்டாரு, அதற்கு மாற்றா எதிர்கட்சிகளுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் அதிகமா சோதனை கொடுப்பாரு. ஸோ இவர் வந்து நிச்சயமா பீகார்ல பாஜகவோட பி டீமா தான் இருப்பாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சுட்டு வராங்க. ஸோ இப்போ அரசியல் விமர்சனோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் நிச்சயமா பாஜகவை எதிர்த்தா மட்டும்தான் அவருக்கான அரசியல் பாதையை செட் பண்ண முடியும். ஏன்னா இதுவரைக்கும் பிரசாந்த் கிஷோர் நிதிஷ்குமாரை கடுமையா எதிர்த்திருக்காரு. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல அவர் அரசியல் பிரச்சாரம் பண்ணும்போது இப்ப இருக்கிற CM நிதிஷ்குமாருக்கு அகைன்ஸ்டா பேசினா மட்டும்தான் அவரோட அரசியல் எடுபடும். சோ நிதிஷ்குமாருக்கு அகைன்ஸ்டா பேசும்போதே பாஜகவுக்கு அகைன்ஸ்டா பேசியாகணும். ஏன்னா இப்ப வந்து பீகார்ல நிதிஷ்குமார் பாஜக எல்லாம் கூட்டணியில் இருக்காங்க, கூட்டணி ஆட்சி தான் பீகார்ல செயல்பட்டு இருக்கு. பாஜகவை விட்டுட்டு பாஜகவை அட்டாக் பண்ணாம நிதிஷ்குமாரை மட்டும் பிரசாந்த் கிஷோர் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அவரோட அரசியல் வந்து எடுபடாது. இந்த அப்ரோச் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு அவர் எதிர்பார்க்கிற அளவு கை கொடுக்காது அப்படின்ற கருத்தையும் சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது கட்சி வந்திருக்கு இல்லையா? சோ யூஸ்வலாவே இந்த ஒரு பிராக்டிஸ், இந்த ஒரு தீம் இருக்கும். அதாவது எந்த ஒரு புது கட்சி வந்தாலுமே அந்த கட்சியில ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து பல பேர் அங்க போய் சேருவாங்க. அதே மாதிரி ஒரு பேட்டர்னை தான் பீகார்லயும் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் கட்சியை அறிவிச்ச உடனே பீகார்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பாஜகவில் இருந்து ஆகட்டும், அப்புறம் வந்து ஆளும் கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இப்போ பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்துட்டு இருக்காங்க. பல பேர் ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 100 முன்னாள் IAS IPS அதிகாரிகளும் ஜன்சுராஜ் பார்ட்டியில சேர்ந்திருக்காங்க. இது வரைக்கும் பிரசாந்த் கிஷோரோட அப்ரோச் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே தெரிந்த முகங்களை இந்த தேர்தலை அவர் வந்து நிறுத்த மாட்டாரு. தெரிந்த அரசியல் முகங்களோட வாரிசு இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் தேர்தலை வந்து பிரசாந்த் கிஷோர் அறிமுகப்படுத்துவாரு. ஏன்னா முன்னாடியே ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, என்னோட கட்சி வேட்பாளர்கள் வந்து பெரும்பாலான வேட்பாளர்கள் புதுமுகமாக தான் இருப்பாங்க அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு. ஏற்கனவே வந்து பல கம்யூனிட்டிகளை சேர்ந்த வேட்பாளர்களை பிரசாந்த் கிஷோர் வந்து ஏற்கனவே சூஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற கருத்து நிலவுது. இதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் கட்சிகளுக்கும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. முஸ்லீம்காகட்டும், அப்புறம் BC, அப்புறம் வந்து யாதவ் கம்யூனிட்டி, இந்த மாதிரி பல்வேறு கம்யூனிட்டிகளுக்கும் அவர் வந்து சீட் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த இரண்டு கட்சிகளுக்கான ஆதரவு குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற கருத்து எழுந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் இரண்டு கட்சிகளுக்கும் ஆதரவு குறையுன்ற ஒரு கருத்து இருந்தாலுமே யாருக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், பிரசாந்த் கிஷோரோட வருகை யாரை அதிகம் பாதிக்கும் அப்படின்ற ஒரு பதில் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஏற்கனவே சமீபத்துல பீகார் CM இருக்கக்கூடிய nitish kumar ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அதாவது வரக்கூடிய நாட்கள்ல பல மாநிலங்களுக்கு தேர்தல் வருது இல்லையா, மகாராஷ்டிரால ஆரம்பிச்சு ஹரியானா, அதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் டெல்லியிலையும் தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த டெல்லி தேர்தலோட சேர்த்தி பீகாருக்கும் ஒரு ஸ்னாப் எலெக்ஷன் வரணும், அதாவது பீகாருக்கு முன்கூட்டியே ஒரு தேர்தல் வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து nitish kumar எழுப்பியிருந்தார். எந்த காரணத்துக்காக எழுப்பியிருந்தார் அப்படின்னா, இந்த அக்டோபர் மாசம் பிரசாந்த் கிஷோர் அபிஷியலா அரசியல் வரப்போறாரு. சோ ஒருவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள்ளேயே பீகாருக்கு தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா பிரசாந்த் கிஷோருக்கு தேர்தல் தொடர்பா ஒரு பெரிய பிரச்சாரம் பண்றதுக்கு நேரம் இருக்காது. ஆனா இதுவே வந்து 2025 நவம்பர் மாதம் தேர்தல் நடந்தா பிரசாந்த் கிஷோருக்கு அதிக நேரம் இருக்கும். இவர் சொன்ன மாதிரி 6 மாசத்துக்குள்ளேயே கட்சியை கொண்டு போய் சேர்த்துட்டாரு அப்படின்னா நம்மளுக்கு அதிக பாதிப்பு வரும். இதனாலேயே முன்கூட்டியே தேர்தல் வச்சிட்டோம் அப்படின்னா இப்ப இருக்கிற ஒரு ஆதரவோடவே நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு வியூகத்தோட nitish kumar முன்கூட்டியே தேர்தலை கேட்டதா பல்வேறு கருத்துக்கள்லாம் நிலவிட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி பிரசாந்த் கிஷோர் புது கட்சியை தொடங்க போறாரு. வரக்கூடிய நாட்கள்ல அவரோட கட்சி பீகார்ல எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், எந்த கட்சிக்கு அதிகமான சோதனைகள் கொடுக்கும் அப்படின்றது நம்மளுக்கு விரைவில் தெரிஞ்சிடும். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.